சின்ன சின்ன ஆசைகள், அது மாதிரி ஒரு சின்னதாக ஒரு நம்ம ஷேர் பண்ணிக்கலான்னு பார்த்தேன். அந்த மாதிரி ஒரு நிறைய விஷயங்கள் நடக்கு, சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும். பட் ஆனால் நம்ம அதை வந்து செய்யவே மாட்டோம். ஒரு வயசானதுக்கு அப்புறமா நிறைய சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும். அதை வந்து நம்மளால அதை செய்யவே முடியாது. நம்ம செய்யணும்னு ஆசைப்படுவோம். பட் நம்மளோட சமுதாய கட்டமைப்பு அப்படி இருக்கு, நம்மளால அதை செய்யவே முடியாது. செய்யணும்னு நினைச்சா கூட யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி நம்ம சுத்தி சுத்தி யோசிச்சு தான் பார்ப்போம். அந்த சுத்தி பார்த்துட்டு வேணாம், வயசாயிடுச்சு, இதுக்கு மேல வேண்டாம் அப்படின்ற தாட்ல தான் எல்லாருமே இருப்போம்னு நினைக்கிறேன். எல்லாருமே அந்த ஏஜ் ஆனதுக்கு அப்புறமா வர தாட்ஸ், அதை பத்தி தான் நான் சொல்ல வரேன். ஒரு சும்மா ஒரு பார்க்குக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன். அங்க ஒரு வழியா நடந்து போயிட்டே இருக்கோம், ஒரு பார்க் வருது. அந்த பார்க்ல போனீங்கன்னா ஊஞ்சல் இருக்கும். அங்க யாருமே சுத்தி இருக்க மாட்டாங்க. பட் அந்த ஊஞ்சல்ல ஏறி உட்காந்து நல்லா ஜாலியா ஹைட்டா போய் ஊஞ்சல் ஆடணும்னு பயங்கர ஆசை இருக்கும். பட் ஆனா நம்ம செய்ய முடியாது, செய்யவும் மாட்டோம். அதெல்லாம் செஞ்சா என்ன எருமை மாதிரி இருக்கு, இது வந்து இது ஆடுதுன்னு அப்படின்னு ஒரு நம்ம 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 மக்கள் அப்படிதான் திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? பட் ஆனா அந்த சின்ன சின்ன ஆசைகளை நம்ம மனசுக்குள்ள பூட்டி வைக்காம அதை செய்யலாம். ஆக்சுவலா அந்த மாதிரி ஒரு ஆசை தோணும். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஒரு எங்கேயோ ஒரு ஃபங்க்ஷன் போறோம், ஒரு ரிசப்ஷன் போறோம்னு வச்சுக்கோங்களேன். அங்க போக சொல்ல வந்து நமக்கு வந்து அங்க நல்ல ஒரு பாட்டு போகும், நம்ம நல்ல வைப்பா இருக்கும் அந்த சாங். பட் அந்த சாங்க்கு டான்ஸ் ஆடணும்னு தோணும் மனசுல. பட் ஆனா நம்மளால அதை வந்து செய்யவே முடியாது. அது பெரிய பெரிய கொலை குத்தமா ஆயிடும் அது மாதிரி நம்ம ஏதாவது செஞ்சோம்னா. பட் அது நம்மளோட சின்ன ஆசை தான் மனசுல. பட் ஆனா அதை நம்மளால செய்யவே முடியாது. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஷோரூம் போறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு ட்ரெஸ், ஒரு பெரிய மிரர் வச்சிருக்காங்க, ஒரு சாரியோ ஏதோ ஒன்று, ஒரு டாப்போ ஒரு சுடிதாரோ ஒரு குர்த்தியோ கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை கொண்டுட்டு அதை நல்லா அழகா போட்டுட்டு ஒரு கேட் வாக் பண்ணணும், ஒரு ஜாலியாக ஒரு வாக் பண்ணி பார்க்கணும்னு ரொம்ப ஆசை இருக்கும் மாடல் மாதிரி. பட் ஆனால் நம்மளால செய்ய மாட்டோம். ஏன்னா சுற்றி முற்றி ஆட்கள் இருப்பாங்க, நம்மள என்ன நினைப்பாங்க அப்படின்ற ஒரு தாட் தோணல் வரும். இந்த மாதிரி ஒரு சின்ன ஆசைகள். இந்த நெக்ஸ்ட் வந்து நம்ம யோசிச்சே பார்க்க மாட்டோம். ஒரு ரோட்ல விளையாடிட்டு இருப்பாங்க பசங்க, அந்த கோலி அடிக்கிறதா இருக்கட்டும், சரி வந்து அந்த பம்பரம் விடுறதா இருக்கட்டும். உண்மையிலே எனக்கெல்லாம் பம்பரம் விடணும்னா பயங்கர ஆசை. அதெல்லாம் நம்ம செய்யணும்னு நினைப்போம். அதெல்லாம் நம்ம சின்ன வயசுல விளையாடின ஒரு விளையாட்டுகள் தானே. ஒரு ஏஜ் ஆனதுக்கு அப்புறம் நம்ம அதை வந்து செய்யணும்னு நினைப்போம். பட் ஆனா நான் செஞ்சிருவேன்னு வச்சுக்கோங்க. பம்பரம் வேணும்னு ஆசைப்படுவோம். அது அப்புறம் அப்போ நமக்கு வந்து என்ன தோணும், ஐயே என்னடா இது, இந்த வயசுல போய் பம்பரம் விளையாட முடியுமா அப்படின்னு சொல்லி விட்டுருவோம். ஏன் தீபாவளிக்கு பட்டாசே கொளுத்தணும்னு நினைப்போம். எல்லாரும் வெடி வெடிப்பாங்க, சின்ன பிள்ளைங்கள்லாம் பயங்கரமா பட்டாசு கொளுத்துவாங்க. அங்க போய் பாத்தீங்கன்னா ஒரு பெரியவங்க கூட இருக்கவே மாட்டாங்க பட்டாசு கொளுத்த. என்னடா இது யாரையுமே காணோம்னு சொல்லி நமக்கே ஒரு ஷை வந்து நம்ம வந்து அந்த பட்டாசையும் கொளுத்தாம எழுந்து வந்துருவோம். இந்த மாதிரியான சின்ன சின்ன ஆசைகள் எல்லாமே மனசுல நிறைய இருக்கும். அதுதான் சொல்றேனே, என்ன நமக்கு தோன்ற ஆசைகள் தான். இந்த ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து செய்ய முடியும். பட் நமக்கு அது செஞ்சா நமக்கு சந்தோஷம் தெரியும். பட் ஆனா நம்ம அதை செய்யவே மாட்டோம். ஏன்னா நம்ம செய்ய மாட்டோம்னு சொல்றதை விட நமக்கு வந்து அந்த மனசுல அது தோணுனா கூட நம்ம செஞ்சோம்னா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம சமுதாயம் வந்து இப்படிதானே கட்டமைப்பு பண்ணி இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தாட் தான் வருது. ஏன்னா நம்ம எது பண்ணாலுமே நம்மள வந்து எதையாவது ஒரு குறையாதான் பேச போகுது அப்படின்னு தோணும்.
எங்கேயாவது ஒரு மலையில போயிட்டு நல்ல சவுண்டா கத்தணும்னு பயங்கர ஆசை இருக்கும். அது நமக்கு அந்த எக்கோ ரிப்பீட் ஆகும் பாத்தீங்களா, அதை பார்க்க ரொம்ப ஆசையா இருக்கும். அதே மாதிரி ஒரு நல்ல அருவி, யாருமே இல்லாத ஒரு அருவி, அந்த மாதிரி ஆசைகள்லாம் கூட ஓரளவுக்கு நிறைவேற்றிக்கலாம், யாருமே இல்லாத இடத்துல போய் உட்காரதுக்குன்னு. பட் ஒரு ஒரு சுற்றுலா தலங்கள்ல நம்ம போயிட்டு பண்றது வந்து வேற, அங்க நம்ம என்ன பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்பெல்லாம் நம்ம வந்து ஒரு ஏஜுக்கு மேல நம்ம வந்து செல்ஃபி எடுக்கிறது கூட ஒரு யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு. நீங்களே பார்த்திருப்பீங்க, சின்ன பசங்கெல்லாம் செல்ஃபி எடுக்குதுங்க, இவங்கெல்லாம் வயசாயிடுச்சு, இதுக்கப்புறம் எதுக்கு செல்ஃபி எடுக்கிறாங்க அப்படின்ற தாட் கூட நிறைய பேருக்கு வருது, இல்லைன்னு சொல்லவே முடியாது இல்லையா? இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசைகள், மத்தவங்களை பாதிக்காத ஆசைகள் நம்ம மனசுல இருந்ததுன்னா அது தாராளமா நம்ம செய்யலாம். ஏன் செய்யக்கூடாது? நம்ம அதை செய்யறதுனால நமக்கு ஒரு சின்ன சந்தோஷம் வருதுன்னா ஏன் செய்யக்கூடாது? எல்லாமே செய்யலாம் இல்லை, ஏன் செய்யக்கூடாது? ஒரு சின்னதா எதுவா இருக்கட்டும், ஒரு ஆயில்மெண்ட்டை நம்ம வந்து ஒரு ஒரு மாய்ஸ்சரைசரோ ஏதோ நம்ம யூஸ் பண்றோம், அது யூஸ் பண்றச்சே வர ஒரு சந்தோஷம் கூட நமக்கு மனசுல ஒரு சந்தோஷம் தானே, இல்லைன்னு சொல்லிட முடியுமா? அதை கூட நம்ம பண்ணணும். இப்ப இருக்கிற விலைவாசியில அதெல்லாம் செய்ய முடியாது. ஒரு முட்டை இருந்ததுன்னா அந்த முட்டையை தூக்கி தொப்புன்னு போட்டா எப்படி அது உடையும், போய் பொழுக்குன்னு விழுந்துன்னு ஒரு ஆசை வரும், கண்டிப்பா வரும், எல்லாருக்குமே வரும். பட் ஆனா இப்ப இருக்கிற விலைவாசியில நம்மளாம் இல்லத்தரசிகளா இருக்கிறதுனால நம்ம அதெல்லாம் செய்யவே மாட்டோம். ஏன் செய்ய மாட்டோம்னா இப்ப இருக்க விலைவாசியை விட்டுருங்க, பட் ஆனா அந்த ஆசை இருக்குது இல்லையா நம்ம மனசுக்குள்ளார, இப்படி தூக்கி நம்ம ஹைட்ல இருந்து போட்டா அது எப்படி உடையும் அப்படின்ற ஒரு தாட் கண்டிப்பா இருக்கும். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஆசைகள். நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கும், ஜோன்னு நல்லா நனையணும்னு ஆசையா இருக்கும், நனைஞ்சிட்டே நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வரணும்னு தோணும், ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வரணும்னு தோணும். அப்போ வந்து நம்மளை யாரும் விடவே மாட்டாங்க. அந்த ஆசையை அப்போ நம்ம நிறைவேற்றிங்கன்னா சந்தோஷமா இருக்குமேன்னு எனக்கு தோணும் நிறைய நாள். ஆமா, நல்ல மழை ஜோன் பெய்யுது, பரவாயில்ல, நம்ம அதுல நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிட்டு ஜுரம் வந்தா கூட பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஆசை இருக்கதான் செய்யும். இந்த மாதிரி நிறைய ஆசைகள் மனசுல சின்ன வயசுல இருந்தே, அது நம்ம சின்ன வயசுல நம்ம பண்ண ஆசை, நம்ம பண்ண விளையாட்டுகள் தான். அதை வந்து நம்ம இப்போ ஒரு ஒரு ஏஜ், ஒரு சின்ன, அதாவது அந்த 40க்கு மேலன்னு வச்சுக்கோங்க, ஒரு 45க்கு மேலன்னு கூட வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதை செய்யணும்னா ஒரு யோசனை, ஐயோ ஏன்னா நமக்கு வளர்ந்த பிள்ளைங்க இருக்குதே, நம்ம எப்படி இதெல்லாம் செய்யறது, யாருன்னா எதனா நினைச்சிருவாங்களே, நம்மளை சுத்தி இருக்க மக்கள் நம்மள என்ன பேசும், நம்ம எப்படி இதை செய்ய முடியும், செஞ்சா எவ்வளோ நம்மள என்ன ஒரு மாதிரி தப்பான தாட்ல திங்க் பண்ணிடுவாங்களா அப்படின்லாம் தோணும். பட் ஆனா முடிஞ்ச வரைக்கும் நம்மளால முடியும், இது நம்ம நினைக்கிற ஆசைகளெல்லாம் செய்ய முடியும்னா செஞ்சிருங்க. செஞ்சு ஹாப்பியா சந்தோஷமா என்ஜாய் பண்ணிடுங்க, வேணான்னே சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த சின்ன சந்தோஷம் வந்து நம்ம மனசுல அவ்வளோ பெரிய ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கும். இதே மாதிரி உங்களுக்கெல்லாம் என்னென்ன ஆசைகள்லாம் இருக்கு, இந்த ஏஜுக்கு மேல அதை செய்ய முடியும், செஞ்சா எதனா நினைப்பாங்களோ, ஒரு ஸ்கிப்பிங் ஆடணும்னு கூட ஆசை இருக்கும், உண்மையிலேயே இருக்குங்க. பட் வெயிட்டு இப்பெல்லாம் அந்த மாதிரி யோசிக்கிறோம். ஆனா அந்த ஸ்கிப்பிங் ஆடணும்னு பயங்கர ஆசை இருக்கும். சின்ன வயசுல வந்து டபுளா நின்று கூட ஸ்கிப்பிங் ஆடி இருப்போம். இப்போ ஆடணும்னு ஆசை இருக்கும், பட் ஆடினா என்ன சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு தாட் வருது இல்லையா? எல்லா சின்ன சின்ன ஆசைகளையும் நம்ம நிறைவேற்றி நம்ம பண்ணிக்கிட்டா நமக்கு அந்த சந்தோஷம் நம்ம மனசுக்குள்ள இருந்ததுன்னா அதை நம்ம செஞ்சு நம்ம அந்த சந்தோஷத்தை அடைஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து அது ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அந்த சின்ன ஆசை, சின்ன மூமெண்ட், அந்த ஹாப்பினஸை நம்ம ஏன் வேண்டாம்னு அதை மற்றவங்களுக்காக நம்ம அதை செய்யாம இருக்கணும்னு எனக்கு தெரியல.
நம்மளால இன்னொருத்தருக்கு பாதிப்பு வராத வரையிலும் இந்த சின்ன சின்ன ஆசைகளை கண்டிப்பா பண்ணி நம்ம சந்தோஷத்தை என்ஜாய் பண்ணலாம். ஆனா என்ன, நான் என்னை பொறுத்தவரையிலும் நான் எல்லாத்தையுமே மோஸ்ட்லி எல்லாமே நான் என்ன நினைக்கிறேனோ அதை என்ஜாய் பண்ணுவேன். உங்களுக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசைகள் மனசுல ஏதாவது இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அதை படிக்கவே பயங்கர ஜாலியா தான் இருக்கும். அந்த மாதிரி என்னென்ன ஆசைகள் இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எல்லார் மனசுலயுமே இருக்குங்க. எவ்வளவு வயசானாலும் எல்லார் மனசுலயும் ஏதோ ஒரு இடத்துல சின்ன சின்ன ஆசைகள் இருக்கதான் செய்யும். அது என்ன ஆசைன்னு சொல்லுங்க. நான் ஒரு சமீபமா ஒரு youtubeல பார்த்தேன். ரொம்ப வயசான பாட்டி, ஒரு 80 ப்ளஸ்க்கு மேல இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப லீனா குழந்தை மாதிரி ஆயிட்டாங்க. குழந்தை தான் ஆல்மோஸ்ட்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து ஒரு அந்த அந்த ஒரு ஆதரவற்ற இடத்துல தான் அவங்க இருக்கிறாங்க. அங்க வந்து அந்த பையன் தான் அந்த ஆதரவற்ற இடத்தை பாக்குற ஒரு யங் பாய் அப்படின்னு வச்சுக்கோங்க. அவனை வந்து என்னை தூக்கிக்கிறியா கொஞ்ச நேரம்னு கேட்பாங்க. என்னை தூக்கி கொஞ்ச நேரம் வச்சுப்பியா அப்படின்னு. அவங்க குழந்தை மாதிரி அந்த ஷோல்டர்ல அவங்கள தூக்கி வச்சுக்கிட்டா அவங்களுக்கு அந்த ஹாப்பினஸ் வந்து என்ன சொல்றது, அவ்வளவு சந்தோஷம். அவங்கள தூக்கி கொஞ்ச நேரம் அப்படி தட்டி தோல்ல தட்டிட்டு இறக்கி உக்காந்து அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். அந்த வயசுக்கு கூட அவங்களுக்கு அந்த சின்ன ஆசை இருக்கதான் செய்யுது. அந்த மாதிரி உங்க ஆசைகளையும் நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு இது மாதிரி பேசுறது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட சேனல் பிடிச்சிருந்தா மெயினா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க உங்க ஆசைகளை. ஹாப்பியா இருக்கும் படிக்கிறது கூட. Thank you.